சிவனே போற்றி என்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி ஓம் விக்னீஸ்வராய நமக குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்புல சுவாமி ஸ்ரீ முத்து கற்பனசாமி அங்காள பரமேஸ்வரி பாபாத்தியம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன் இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள் இந்த குரு பயிற்சி மே மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பித்து அடுத்த வருடம் மே பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் முடிவடைகிறது ஒரு வருட காலங்கள் குரோதி வருடம் தமிழ் மாதம் சித்திரை பதினெட்டாம் தேதி பதினெட்டாம் நாள் புதன்கிழமை குரு பகவான் மேஷ ராசியிலேருந்து ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகிறார் தன்னுடைய குரு பார்வையான கன்னி வீட்டுக்கும் விருச்சக வீட்டுக்கும் மகர வீட்டுக்கும் தன்னுடைய குரு பார்வையை செலுத்துகிறார் ரிஷப வீட்டில் குரு வரும்போது செல்வ பிராப்தம் அப்படிங்கிறது நிறைய இருக்கும் மிகப்பெரிய நல்ல வளர்ச்சிகள் பேசிக்காக பெண்களுக்கு மிகப்பெரிய கொண்டாட்டமாக அமையக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் ராசிக்கு வருகின்ற இந்த செல்வத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய குரு உங்கள் காட்டில் அடைமலையை கொடுக்க போகிறார் ராஜ யோகத்தை கொடுக்க போகிறார் இப்போது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க நோட்டிஃபிகேஷன் பேனெலாம் ஆன் பண்ணிக்கோங்க உங்களுக்கு தொடர்ந்து வீடியோஸ் இப்போ குரு பயிற்சி பலன்கள் மட்டுமல்லாமல் அனைத்து உபயோக பயனுள்ள தகவல்கள் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கப்பெறுவீர்கள் வழிபாடுகள் பரிகாரங்கள் மற்றும் உங்களுடைய நல்ல ஒரு கரு பயனுள்ள விஷயங்களை வந்து பகிர்ந்து கொடுக்குறதுனால தொடர்ந்து வீடியோஸை பாருங்கள் உங்கள் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் இந்த காணொளியை பகிர்ந்து பயன் தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன் இப்போது பொதுவாகவே கோச்சார ரீதியான பலன் சொல்லும்போது அந்த பலனுடன் சேர்த்து தசாபூத்திகள் நட்சத்திர வாரியாக தசாபூத்தி பலன்கள் சொல்லும்போது மிக துல்லியமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் என்பதனால் இப்போது அதற்கான தசாபூத்தி பலன்களை சொல்ல இருக்கின்றேன் நீங்கள் இதை உன்னிப்பாக கவனித்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுமாறு அதற்கான சூட்சமங்களை உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்க போகுது அடுத்த ஒன்றங்கள் குரு குரு என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிறதெல்லாம் முழுக்க இந்த காணொலியில் விவரமாக தெளிவாக உங்களுக்கு கொடுக்க இருக்கின்றேன் கணித பஞ்சாங்கப்படியும் வாக்கிய பஞ்சாங்கப்படியும் மே ஒன்னாம் தேதி தான் அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை இந்த டிசம்பர் இருபது சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறதுக்கப்புறம் அற்புதமான பெரிய மேஷ மேஷராசிக்காரங்களுக்கு இந்த ஒன்றை வருட காலங்கள் மிகப்பெரிய இறுக்கத்துலேருந்து இப்போது மிகப்பெரிய தெளிவு உண்டாக்கக்கூடிய அதிசய மாற்றங்கள் ஆச்சரியமான சூழ்நிலைகள் இப்போ வந்துருக்கு ரா ராசி வந்து ராசியிலேருந்து குரு வந்து ரெண்டாம் இடத்துக்கு போகும்போது தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை உங்களுக்கு கொடுக்கும் அதை படி மேஷராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கும் போது கார்த்திகை நட்சத்திரத்துக்காரங்க இது சூரியனோட நட்சத்திரம் தசாபோத்தி காலங்கள் ஆறு வருடங்கள் என்னோடய கால்குலேஷனுக்கு ஒரு அஞ்சு வருஷத்தை எடுத்துக்கிறேன் சந்திர திசை ஒரு பத்து வருஷம் திசை ஒரு ஏழு வயசு மொத்தம் இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கார்த்திகை நட்சத்திரத்துக்காரங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உண்டு சொத்து சுகங்கள் உங்கள் அப்பா அம்மாவுக்கு கிடைக்கும் நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு ஃபினான்ஷியல் க்ரோத் வரும் உங்களால் ஒரு சில மாற்றங்கள் அவங்க வாழ்க்கையில் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் செவ்வாய் வரும்போது நல்ல படிப்பீங்க இளைய சகோதரர் வழியிலும் சகோதர வழியிலும் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும் லவ் ஏதாவது பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது இப்போ லவ் மேரேஜ் நடக்கக்கூடிய ஸ்தான பிராப்தமும் வருது மேரேஜ் பண்ணக்கூடிய இல்லாதவங்க மேரேஜ் பண்ணுவீங்க சுபகாரியங்கள் நடக்கும் வீட்டில் ஒரு சின்ன ஒரு சுபகாரியமாவது கண்டிப்பாக நடக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய படிப்பு விஷயத்தில் நீங்கள் என்ன படிக்கணும்னு விரும்புகிறீங்களோ அது ஃபேவரபிள் சப்ஜெக்ட் எடுத்து படித்து நல்ல முன்னேற்றத்தை காணுவீங்க நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவீங்க அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு அந்த அரசாங்க வேலை இந்த இருபத்தி ரெண்டு வயசுக்குள்ளே சில பேர்த்துக்கு கிடச்சிரும் நிறைய பேர் டாக்டர் படிக்கிறீங்க அப்படின்னா டாக்டர் ரெக்கக்னேஷனோட நல்ல எம்பிபிஎஸ் அடுத்தது வந்து அறுவை சிகிச்சை நிபுணராக உங்களை மாற்றிக்கொள்ளக்கூடிய தகுதி இந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்காரங்களுக்கு வருது அடுத்தது உங்களுடைய உத்தியோகம் நல்ல ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் நடக்கும் தொழில் செய்கிறவங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் ராகு திசை இருபத்தி ரெண்டு வயசுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் இந்த ராகு திசை நடக்கும்போது மட்டும் ரொம்ப கவனமாக கார்த்திகை நட்சத்திரத்துக்காரங்களுக்கு இந்த மாற்று பாலினத்தோட கொஞ்சம் கவனமாக இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் தவறு அப்படின்னு மனசில் நினைக்கிற விஷயத்த விஷயத்த நீங்கள் பண்ணக்கூடாது அதுக்கு நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணி அந்த தவறை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி பண்ணிங்கன்னா ராகு திசையில் மிகப்பெரிய ஒரு விஷயங்களை மாட்டிடுவீங்க பிரச்சனைகளுக்கு அகப்படுவீங்க கஷ்டங்களுக்கு ஆளாக்கப்படுவீங்க இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ராகு திசையில் நடக்கும் ராகு திசை மிகப்பெரிய முன்னேற்றத்துக்கும் வழி கிடக்கும் அப்படின்னு கேட்டாலும் ராகு திசை அவமானங்கள் வம்பு வழக்கு கேஸ் அப்படிங்கிறது கொண்டு போயிடும் நல்லா பண்ணிகிட்ருக்கும் திடீர்னு பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் கொண்டு வந்து இறக்கி விட்டுரும் மைனஸில் ஆனால் அந்த நேரத்தில் தான் குருவோடைய வீடு ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது தன குடும்பத்தை கொடுத்து தனத்தை கொடுத்து உங்களுக்கு கஷ்டத்தையும் கொஞ்சம் கொடுப்பாரு அப்படின்னா ராகு திசையில் ஜனன கால ஜாதகத்தை செக் பண்ணுங்கள் நல்ல யோகமான திசையாக இருக்கும்போது ராகு திசை மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு போகிறோம் இல்லை தவறான திசையில் இருந்தால் அதுக்கான வழிபாடுகளும் பரிகாரங்களும் பண்ணிக்கோங்க அது மிகப்பெரிய முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும் உங்கள் பேட் நெகட்டிவிட்டி அப்படிங்கிறது உங்கள்ட்ட வராது இந்த ராகு திசை மிகப்பெரிய கொடூரத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத விட்டுட்டு ராகு குருவும் உங்களை காப்பாற்றுவார் ராகு பன்னெண்டாம் இடத்துக்கும் நிறைய சுபகாரியங்கள் பண்ணக்கூடிய விரயம் பண்ணக்கூடியதாக இருக்கும் கடன் வாங்குவீங்க வம்பு வழக்கு இருக்கும் எல்லா பிரச்சனைகளுக்கும் நீங்கள் முடிவு கட்டணும் குரு திசை நாற்பது வயசுலேருந்து ஐம்பத்தாறு வயசு வரைக்கும் இந்த குரு திசை உங்களுக்கு இப்போ ரெண்டாம் இடத்துக்கு வரும்போது தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் இருக்கும் போது இதுவரைக்கும் உங்கள் பேச்சே கேட்காத உங்கள் மகன் மகளுக்கு கூட நல்லா கேச்சு கேட்பாங்க நிறைய விஷயங்களும் உங்கள் மாற்றம் பெறும் உங்கள் வாழ்க்கையில் குரு திசை மிகப்பெரிய நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நல்ல ஸ்தான பிராப்தம் ப்ரொமோஷன்ஸ் ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும் மிகப்பெரிய வளர்ச்சி அடைவீங்க மிகப்பெரிய நிறைய பேருக்கு இந்த மாற்றங்கள் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்கும் இந்த குரு திசை மிகப்பெரிய நல்ல குடும்ப அமைப்பு பெற்று சந்தோஷமாக வாழக்கூடிய பிராப்தம் உத்தியோகத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னா டென்ஷன் குறையும் தொழிலில் லாபம் அதிகரிக்கும் அதுதான் உண்மை குரு வந்து உங்களுக்கு கொடுக்குற கடவுளும் கூட சம்பாத்தியத்தை கொடுக்கக்கூடிய கடவுள் குரு ஜீவனத்தை கொடுக்கக்கூடிய கடவுள் அப்படிங்கும் போது குரு உங்களுக்கு அள்ளி தான் கொடுப்பார் இந்த காலகட்டத்தில் அதே மாதிரி குழந்தைகள் பிறக்கிறது புதுவாசாக ஒரு ஆளை சேர்க்கறது புது மனிதர்கள் உங்கள் வீட்டில் வர்றது அப்படிங்கிறதெல்லாம் நடக்கும் புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியம் இல்லை லேட் மேரேஜ் அவர்களுக்கு லேட் மேரேஜ் ஆகும் செகண்ட் மேரேஜ் ஆகும் குழந்தைகள் வந்து குறைக்கிறது அப்படிங்கிறது வந்து குரு திசையில் லேட்டாக மே ஒரு சில பேருக்கு ஐவிஎஃப் ஃபெர்டிலிட்டி இதெல்லாம் பண்ணுறவங்களுக்குலாம் அந்த குரு திசையில் நல்லாயிருக்கும் சனி திசை ஐம்பத்தாறு வயசுலேருந்து எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் இந்த சனி திசை ஒரு முக்கியமான திசை இந்த திசையில் என்ன ப்ராச்சி பிரச்சனை அப்படின்னா சனி பதினோராம் இடத்துக்கு வந்துட்டார் ஆனால் அவங்க ஜனநகால ஜாதகத்தையும் செக் பண்ணணும் ஆனால் பொதுவாக கோச்சாரப்படி சனி திசை மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் அரசியல்வாதிகளாக இருப்பான் மிகப்பெரிய செல்வாக்கு ஜெயிக்காதவங்க கூட இந்த காலகட்டத்தில் ஜெயிப்பீங்க அதே மாதிரி சனி திசை ஒரு சில பேர்த்துக்கு தான் கொடுமையை கொடுக்கும் வம்பு வழக்கு பிரச்சனைகள் அப்படிங்கிறது கொடுக்கும் இந்த ஏழரை நாட்டு சனி வர்றதுக்கு முன்னாடி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே நல்லது நிறையா கொடுக்கும் இப்போ தான் சம்பாதிப்பீங்க இப்போ தான் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கை கூடி வந்துக்கிட்டு இருக்கும் இந்த அஞ்சு வருஷத்துக்குள்ளே எல்லாத்தையுமே நடத்தி முடித்துருவீங்க இந்த ஒரு வருஷத்தில் அதுக்கான ஃபவுண்டேஷன் இப்பயே கொடுக்கும் இந்த சனி திசை உங்களுக்கு நல்ல யோக திசை அப்படின்னே சொல்லலாம் இந்த சனி திசையில் நீங்கள் என்ன ப்ராப்பர்ட்டி வாங்குறதுனாலும் வாங்கலாம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணுறதுன்னா பண்ணலாம் எதுவுமே உங்கள் கையில் வச்சுக்காமல் இன்வெஸ்ட்மெண்ட்டாக போட்டு வச்சுக்கோங்க இந்த பத்தொம்போது வருஷத்துக்கு அப்புறம் அது மிகப்பெரிய ஒரு நல்ல கான்ஸ்டண்ட்டான ஒரு செட்டாக உங்கள் கையில் இருக்கும் ஒரு சொத்து மதிப்பாக இருக்கும் அந்த மதிப்பை யாராலையுமே அசைக்க முடியாது அந்த மாதிரி ஒரு சனி திசையில் உங்களுக்கு பயங்கரமான டஃப் கொடுக்கும் டிஃபிகல்ட் எவ்வளோ இருந்தாலும் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணி அதை காற்று வச்சுக்கோங்க சேஃபாக கண்டிப்பாக அந்த சனி திசை பதினொன்றாம் இடத்துல இருக்கும் போது மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படக்கூடிய இந்த ஆண்டாக இந்த ஃபவுண்டேஷனாக இது இருக்கும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உத்தியோகத்தில் நல்ல ஒரு பேர் எடுப்பீங்க சில பேருக்கு ப்ரெஷர் டென்ஷன் உங்களுக்கு நிறைய பொறுப்புகளை கொடுத்து வேலை செய்வார் இந்த காலகட்டத்தில் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு வருமானம் தரக்கூடிய விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணி கொடுப்பீங்க இதெல்லாம் வந்து சனி திசையில் நடக்கும் அடுத்தது புதன் திசை எழுவத்தஞ்சி வயசுலேருந்து தொண்ணூற்றி ரெண்டு வயசு வரைக்கும் இந்த புதன் திசை நல்ல ஒரு திசையாக உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும் யோகத்தை அள்ளி கொடுக்கும் சனி திசையில் கஷ்டப்பட்டு இருந்தீங்க அப்படின்னா புதன் திசையில் மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் உங்களுடைய பையன் பிள்ளைங்க நல்லா படித்து நல்ல அதுக்கே வித் வித்தை திசையிலே உங்களுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் ஐடி டெக்னாலஜி சயின்டிஃபிக் ரிசர்ச் எல்லாத்துலேயுமே ஆளாக வருவாங்க இந்த மாதிரி புதன் திசையில் நிறைய நன்மைகள் நடக்கும் பேரம்பேத்திகளை எடுக்கக்கூடியது சுபகாரியங்கள் நடக்கக்கூடியதாக எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு மேஜராக யோகத்தை கொடுக்கக்கூடிய திசையாகவே இது அம்மையும் இருந்தாலும் ஒரு சில மாற்றங்கள் கடன் வம்பு அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கும் சில இது கட்டி போட்டு வைக்கும் இந்த மேஷ ராசிக்காரங்களை புதன் திசை அப்படிங்கும் போது அந்த நேரத்தில் ரொம்ப உஷாராக முடிவெடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது இந்த புதன் திசை உங்களுக்கு நிறைய வல்ல தொழில் தொழில் நஷ்டங்களை கொடுத்தாலும் தொழிலை வளர்ச்சி கொடுக்கும் நிறைய உங்களுக்கு அனுபவ பாடங்களை கொடுக்கும் புதன் திசை ஒரு நிறை நிறைவான திசையாக உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும் இருந்தாலும் இந்த புதன் திசையில் நீங்கள் உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தில் அஸ்தங்கமாகாமலோ ஆறு எட்டு பன்னெண்டில் மறையாமல் இருந்தாலோ நல்ல ஒரு பிராப்தம் அப்படிங்கிறது இருக்கும் உங்கள் மனோபாவம் எல்லாமே நல்ல ந நல்ல நிலைக்கு போகக்கூடிய மனோபாவம் இருக்கும் வித்தையை கற்றுக் கொடுக்கறதுனால நிறைய பேர்த்துக்கு கைட் பண்ணுவீங்க நிறைய சொல்லி கொடுப்பீங்க நிறைய பேர்த்துக்கு அந்த நேரத்தில் விஷயங்களை புரிய வைப்பீங்க அப்படிங்கிற ஒரு மாறாக கூட நீங்கள் மாறக்கூடிய வாய்ப்பு புதன்கிழமை புதன் திசையில் கண்டிப்பாக உருவாகும் அடுத்தது கேது திசை தொண்ணூற்றி ரெண்டு வயசுலேருந்து தொண்ணூற்றி ஒம்போது வயசு வரைக்கும் இது ஒரு ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் வெற்றி பெறும் சில பேர் கும்பாபிஷேகம் எல்லாம் நடத்துவீங்க கேது திசையில் சாமி கடவுள் அப்படின்னு போயிட்டீங்க ஆன்மீக வழியில் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வெற்றியை கண்டிப்பாக கொடுக்கும் நிறைய ஆன்மீக சுற்றுலாக்கு ஹரிதுவார் அந்த மாதிரி இடத்துக்கெலாம் நீங்கள் போவீங்க கேது திசையில் மிகப்பெரிய ஞானத்தை உங்களுக்கு கொடுக்கும் மிகப்பெரிய அறிவை கொடுக்கும் நிறைய விஷயம் உங்களுக்கு புரியாத விஷயங்கள்லாம் இப்போ நல்லபடியாக உங்களுக்கு புரிகிற மாதிரியே உங்களுக்கு ஆண்டவன் கொடுப்பான் இந்த கேது திசை நல்ல மாற்றங்களை கொடுத்து முன்னேற்றங்களை கொடுத்து பம்பு வழக்குலேருந்து விலக்கி வைப்பார் அப்படின்றது தான் உண்மை உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருக்கணும் நிறைய பேர் சாப்பிடாம தூங்காமல் மன உளைச்சல் காவறாங்க இந்த மன இருந்து நீங்கள் வரணுன்னா மனசை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க எதை பற்றியும் திங்க் பண்ணாது கடவுளை மட்டும் மெடிடேட் பண்ணுங்க அதே மாதிரி யோகா பண்ணுங்க நிம்மதியாக ஒரு நாலு இடத்துக்கு இப்போ ஒரு இளம் காற்றில் நடந்து போங்க கொஞ்ச நேரம் கண்டிப்பாக உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே வீட்டிலே இருந்து மனதார கடவுளை கும்பிட்டாங்கன்னா கூட கண்டிப்பாக அந்த கடவுளானது உங்களுக்கு அருகில் வருவார் ஏன்னா இந்த வயசில் நீங்கள் என்ன யோசிப்பீங்க அப்படின்னா அனுபவிக்க முடியலைனாலும் பார்த்து சந்தோஷப்படுற விஷயங்கள் எல்லாமே நடக்கணும் இல்லையா அது இந்த காலகட்டத்தில் நடக்கும் அது வந்து உங்களுடைய பிராப்தமாக இருக்கும் கண்டிப்பாக இந்த கேது திசையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை தரக்கூடிய இந்த திசை உங்களுக்கு மேஜராக நல்லது தான் பண்ணும் பெண்களுக்கு அதிகமான மகிழ்ச்சியை கொடுக்கும் அப்படின்றது தான் உண்மை நிறைய விஷயங்கள் நன்மை தரக்கூடிய திசையாக இந்த குருது குரு உங்களுக்கு கொடுப்பார் அப்படின்னு சொல்லி ஏன்னா குரு பார்வை கேதுக்கு கிடைக்கிது அப்படிங்கும் போது நல்ல ஒரு ஞானத்தை கொடுப்பார் தெளிவான ஞானத்தை கொடுப்பார் தெளிவான சிந்தனையை கொடுப்பார் மிகப்பெரிய சாதனையை கொடுக்கக்கூடிய திசையாகவும் இது அமையும் ஏன்னா காசு போன இருந்தால் மட்டும்தான் இல்லை கௌரவம் மதிப்பு மரியாதை கூடக்கூடிய கால சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இருக்கும் இந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்காரங்க பொதுவாகவே சூரியனார் கோயிலுக்கு சென்று இல்லை சிவன் கோயிலில் இருக்க சூரியனுக்கு திங்கக்கிழமை திங்கக்கிழமை போயிட்டு வேண்டிட்டு வாங்க கண்டிப்பாக நன்மையே நடக்கும் இந்த சூரியனார் கோயிலுக்கு போகிறது குலதெய்வ கோயிலுக்கு போகிறதுலாம் இன்றையமையாது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுங்கள் கார்த்திகை நட்சத்திரத்துக்காரங்களுக்கு ரொம்ப நன்மை அளிக்கக்கூடிய விஷயமாக இது கண்டிப்பாக அமையும் இந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்காரங்க அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாகியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று எம் மகா ஈஸ்வரனை மீண்டி வணங்குகின்றேன் வாழ்கவளமுடன் திருச்சிற்றம்பலம்